இங்கே பாருங்க, இன்றைக்கு நாங்கள் இது வந்து குளத்து மீன். நாங்கள் இன்றைக்கு வந்து இது வந்து ஒரு யாழ்ப்பாண முறை குழம்பு தான் வைக்க போகிறோம். பாருங்க இப்படி இருக்குண்டு. இங்கே பாருங்க, மீனை பாருங்க. இப்போ வேணும் மீன் சில அது உசிரும் இருக்குது. என்ன
ம்
இப்போ வாங்க காணொலிக்கு போகலாம் வாங்க. இது இந்த மீன் செவில் எடுக்க செ இந்த செயலெல்லாம் அடுக்க நல்லா சூப்பர். என்னடா இந்த பெரிய இது தானே. இது ஒரு மீனில் பாருங்க, தலை, இது பால், இது நடுமுறி தான் அடுக்கலாம். என்ன
ம்
மீன் அறுத்து முடிஞ்சது. ம் தண்ணி ஊற்றுறதா.
ம்.
பாருங்க, எல்லாரையும் கழுவி எல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கிறோம். வாங்க, இப்போ நாங்கள் பாருங்க, இது மஞ்சத்தூள் போடுறோம், தேவையான அளவு. இப்போ உப்பு போடுறோம் பாருங்க, தேவையான அளவு உப்பு. இது கறி மிளகாய் தூள் போடுறோம் பாருங்க, கறி மிளகாய் தூள் இதால் ரெண்டு கரண்டி போடுறோம். வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறோம் பாருங்க, எல்லாம் போடுறோம் சேர்த்து. இப்போ நாங்கள் மஞ்சள் தூள், உப்பு, கறி கறித்தூள் எல்லாம் வச்சுக்கிறோம் பாருங்க. எல்லாம் பிரட்டி விட
ஃபோன் டக்குன்ட்டு நிற்கிது.
ஏ
தெரியல.
சரி, இனி பால்.
இப்போ வந்து பால் புளியரம்.
ம் விடு.
அம்மா ஃப்ரெண்டு.
ம் தூள் அளவு எல்லாம் உப்பு எல்லாம் சு இதில் மீனில் வடிவாக ஊறணும். ஊறி ரெண்டாவது தான் சுவையாக நல்லா சுவையாக இருக்கணும். சரி, பார்த்தீங்களா நல்லா கொதிக்கு, இல்லை வாசமாக இருக்கு.
ம்
இந்த பார்த்தீங்களா மீன்
ம்
இப்போ நாங்கள் ஒரு கொஞ்சம் மத்து. இப்போ நாங்கள் அந்த இடிச்சு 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 வச்சுக்கிற உள்ளி, மிளகு, இஞ்சி எல்லாமே கிடக்கு.
இது எரிகிறது.
எடு திருப்பி எடு. கடவுளே சுடுமடா. அம்மாளே பாப்போம். ஆ நீங்கள் சாப்பிட போறீங்க?
நான் நானுமா எனக்கு ஒஸ்ட்டுமா எனக்கு ஒஸ்ட்டு கை சார்ந்த வீடியோ நான் சாப்பிட போகிறேன். ஆசையாக இருக்குது. இன்றைக்கு ஒரு புடி போடுதா?
புக்க கறி எப்படி கொதிக்குது.
எனக்கு ஒரு
குவில் இதுக்கு ஏனப்பா வாரீங்கள் சுட்டு போடுமேலே எப்படி கொதி பாரு.
ஏன் இதுக்குள்ள வாருங்கள்.
இப்போ அடுப்பு ரக்கினா பிறகு இந்த இது
கைய வச்சா சரி.
அதே உதுக்கிய கையா வச்சா கொதிக்குமாப்பா? நெருப்பு கையா வச்சா.
டக்குன்னு நிக்குது இது.
ம்
டக்குன்னு நிக்குது.
இவ்வளோ கூதல் கனக குழம்பு வேண்டாம், தட்டி சாப்பிட்றது நல்லா இருக்கு. பாருங்க நாங்கள் இப்போ என்ன இங்கே பாருங்க எங்களோட சாப்பாடுல. தம்பி சத்தமிடாத கஜானா, நீ வீட்டுக்கு அங்கே போ. பாருங்க மீன் குழம்பு, பருப்பு, சம்பல், நான் நெல்லுப்பச்சை அரிசி சோறு எப்படி இருக்குன்னு பாருங்க. சம்பலும் பருப்பும் மீன் கறி. இந்தா புள்ள சாப்பிடு. நான் தலை சூப்ப போகிறேன். கஜாந்து வேற எங்கேயும் எடுக்குது.
Wow!
சரியான சூடு என்ன
ம்
Wow, the dog is
ம் என்ன புரியும்
இது என்ன பேரு?
சாப்பிட்டு.
அக்கா சொல்ல போறாள் இல்லை சாப்பிட்றாள் இல்லை எப்படி இருக்கான்னு இப்போ எங்களோட மகன் சொல்ல போறா பாருங்க. சாப்பாடு அவன் இந்த சாப்பாடு ருசி கண்டுபிடிக்கிறது.
இப்போ இந்த மீன் குழம்பு வந்து இந்த ஜப்பான் மீன் குழம்பு மிகவும் சுவையா இருக்குது. இப்படி நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு நல்ல Tasty யா இருக்கும். இந்த வீடியோ நீங்க பாக்குறவங்க முதல் தடவை பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உறவினர்கள் சொந்தர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து ட்ரை பண்ணி அவங்க எப்படி இருக்கான்னு தெரிவிக்கட்டும். இந்த வீடியோ கருத்துக்களை நீங்க தெரிவிக்கணும்டா கமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்டு காணொலியிலிருந்து விடை வருகின்றோம்.
இன் இது இந்த மீனை வந்து குளத்து மீன் தான் சொல்றது.
நன்றி, வணக்கம். ம்
ஆனா யாழ்ப்பாண இது மாதிரி நாங்கள் சமைச்சிருக்கிறோம். பாருங்க
எனக்கு தாங்க தட்டு.
பாருங்க, மகன் வந்து பறிக்கிறார்.
அவருக்கு பிடிக்கும் தலை.
தலையெல்லாம் சூப்பர் அளவுக்கு விருப்பம். சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
மொட்டம் தலையில் மேளம் தட்டுவோம்.
நல்ல சுவையா இருக்கு குழம்பு என்ன.
ஆஹா ஆஹா.
சரி காணும்.
பாய்.